எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களோடு ஆங்கில புத்தாண்டு 2025 உங்களுக்கு ஒளிமயமானதாக அமையும். செல்வச் செழிப்பை நிச்சயமாக தரும். செல்வச் செழிப்பிற்கு ஏற்ற செலவுகளும் இருக்கும். இந்த 2025 துவங்கும் போதே சுபயோக சுபதினத்தில் மிக மிக தெய்வீக அம்சங்களோடு நிறைந்ததாக உங்களுக்கு அமைந்து துவங்குகிறது. அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் நோட்டிபிகேஷன் உடனே ஆன் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். எனது அன்பு நேயர்களே, 2024 டிசம்பர் 30 துவங்கி புத்தாண்டு பிறந்து 5 ஜனவரி 2025 வரை குரோதி வருடம் மார்கழி மாதம் 15 முதல் 21 வரை இந்த 7 நாட்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்கள் அற்புதம். இதை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். அதை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய ஒவ்வொரு நாளுக்கான அந்த சிறப்பை பற்றியும் மிக விரிவாக பார்ப்போம். 12ஆம் இடத்திலே சுக்கிரனோடு சனி பகவான் இணைந்திருக்கக்கூடிய அற்புதம். அந்த அற்புதத்தோடு துவங்கக்கூடிய இந்த வாரம் மிக சிறப்பாக அமையும். அது மட்டுமல்லாமல் இந்த வார துவக்கத்திலே சனி பகவான் உங்களுடைய ராசிநாதனுடைய நட்சத்திரத்திலேயே சனி பயணப்படுவார். ஆகினாலே இதில் நல்லதும் இருக்கிறது. சற்று விஷயங்களிலே சில விஷயங்களிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். 11ஆம் இடத்துல குருவினுடைய வக்கர பார்வை, சனி பகவானுடைய வக்கர பார்வை, இதுவும் ஒரு அற்புதம். ஆகையினாலே லாபத்தை பெறுவதற்கு அற்புதம். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் நிலையிலே சூரியன் சந்திரனோடு இணைந்து துவங்கக்கூடிய வாரம் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமையிலே தொழில் சார்ந்த விஷயத்திலே புத ஆதித்ய யோகம் என்பது உங்களுக்கு ஏற்படும். இதன் காரணமாக உங்களுடைய இல்லத்திலே சிறப்புகளை நீங்கள் நிறைக்க முடியும். இந்த வாரத்திலே கூடுதலான சில விஷயத்திலே கவனமாக இருப்பது நல்லது. உங்களோடு வயதிலே இளையவர்கள் அல்லது வாழ்க்கை துணை இவர்களோடு முரண்படாமல் இருக்க வேண்டும். அவர்கள் உங்கள் மீது ஏதேனும் சிறு சிறு அதிருப்திகள் இந்த வாரத்தில் ஏற்படும். வருடம் முழுக்க பல நிலைகளிலே சிறப்பாக இருந்தாலும் கூட இந்த வருட துவக்கத்திலே மனநிலை, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய மனநிலை என்பது உங்களால் சற்று கூடுதல் அனுகூலம் பெற வேண்டும் அல்லது சிறு கூடுதல் அனுகூலமான பலன்களை நீங்கள் தர இயலவில்லை என்ற அந்த காரணத்தினால் சிறு சிறு மன பேதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அப்போது விட்டு கொடுத்து செல்லும் போது வாழ்க்கையில இனிமை என்பது இருக்கும். 7ஆம் இடத்துல கேது குருவினுடைய பார்வை பெற்று இருப்பதனால் வக்கர குருவாக அவர் இருக்கக்கூடிய காரணத்தினால் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அது பெரிய அளவிற்கு மாறாத அளவிற்கு காத்து ரட்சிக்க குருவினுடைய இந்த தெய்வீக அருள் என்பது இருக்கிறது. செலவுகள் இருக்கத்தான் செய்யும். எதிர்பார்த்த தன வருவாய் என்பது சற்று குறைந்து காண்பது போல் இருப்பதற்கு காரணம் உங்களுடைய செலவுகள் சற்று கூடுதலாக இருக்கும். ஆனால் சென்ற வருடங்களை விட இப்போது உங்களுடைய வருமானம் ஏழரை சனி விரயச்சனியிலும் கூட சற்று உயர்ந்திருக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். வேறு ஒருவருடைய துணை வேண்டும் என்று அவர்களுடைய தன லாபமோ தன உதவி பண உதவி வேண்டும் என்று இருந்த காலம் போய் உங்களாலேயே உழைத்து உங்களுடைய சுய சம்பாத்தியத்தின் மூலமாகவே வாழ்க்கையை நடத்த முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கை பிறந்திருக்கக்கூடிய வருடமாக இந்த சனி பகவான் உங்களுக்கு அற்புதத்தை செய்யக்கூடிய அமைப்பில் மேலும் அந்த தன்னம்பிக்கை உயரும். வருடத்தினுடைய அந்த துவக்கம் என்பது சந்திரன் 11ஆம் இடத்திலே அமர்ந்து துவங்குவது என்பது மிக அற்புதம். அங்கு குருவினுடைய பார்வை பலம் இருக்கும். ஜனவரி 1, 2, 3 ஆகிய நாட்கள் சுப நாட்களாக இருக்கிறது. உங்கள் இல்லத்திற்கு தேவையான சுப விஷயங்களை செய்வதற்கான அருமையான நாளாகவும் அமைந்து விடுகிறது. நிச்சயமாக இந்த நாளிலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலிருந்து ஒரு தன லாபம் என்பது ஏற்படும். ஆனால் கோபப்படாமல் இருப்பது வெற்றிக்கான வழிகளை உங்களுக்கு தரும். குரு சுக்கிரன் செவ்வாய் இருக்கக்கூடிய நிலையில பேரு யோகம் என்ற ஒரு அற்புத யோகம் அமைகிறது. இது உங்களுடைய குழந்தைகளின் மூலமாக உங்களுக்கு ஒரு அனுகூல பலன் என்பது ஏற்படும். சொத்து சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டு அதற்கான சாத்வீக முயற்சிகளை மேற்கொள்ளும் போது வெற்றியை தரும். சனி பகவான் 12ஆம் இடத்த அதிபதி 12ஆம் இடத்திலே அமர்ந்து சுக்கிரனோடு இணைந்திருக்கக்கூடிய இது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல எண்ணங்களை உங்களுக்கு நிறைக்கும். உழைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை தரும். 12ஆம் இடத்து சனி பகவான் சொல்வதே அதனுடைய அர்த்தமே என்ன? ஓடி ஓடி உழைக்க வேண்டும் உன்னதத்தை பெறுவதற்கென்று. சாதாரணமாக மற்றவர்கள் ஒரு விஷயத்தை ஒரு நடையிலே செய்வார்கள் என்றால் உங்களுக்கு சற்று கூடுதல் 2-3 நடை அந்த விஷயத்தை செய்யக்கூடிய அந்த அமைப்பு ஏற்படும். அதனால் கூடுதல் அனுபவம் வருங்காலத்திலே கூடுதல் அனுகூலம் என்று ஏற்படும். ராஜயோகம் என்று சொல்ல வேண்டும் என்றால் புதன் குருவினுடைய பார்வை வக்ர குரு 3ஆம் இடத்திலிருந்து வக்ர குருவினுடைய பார்வை பெறுவது என்பது மிக அற்புதமான நிலை. ஆகையினாலே திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலே பிறந்திருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு சற்று கூடுதல் அனுகூலத்தை தரக்கூடிய நாட்கள் என்றால் டிசம்பர் 30 2024, ஜனவரி 1 2025, 3, 4 ஆகிய தேதிகள். உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்திருப்பவர்களுக்கு 2, 4 ஆகிய ஜனவரி 2025 தேதிகள். ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்திருப்பவர்களுக்கு ஜனவரி 1 மற்றும் 3 2025 சற்று கூடுதல் அனுகூலத்தை தரக்கூடிய நாட்களாக அமைகிறது. குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் 3ஆம் இடத்துல வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால் சற்று சில நிலைகளிலே மனக்குழப்பம் இருக்கும். அதோடு கூட வாரத்தினுடைய கடைசியிலே சனி பகவானோடு சுக்கிரனோடு சந்திரன் இணைந்திருக்கக்கூடியது அந்த புனர்ப்பு யோகமாக அதை மாற்றிக்கொள்வதற்கு வியாழக்கிழமையிலே மாலை வேளையிலே குரு பகவானுக்கான வழிபாடு செய்வது, இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். மற்றும் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு என்பது மற்றும் சனிக்கிழமைகளிலே ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும் வெற்றிக்கான வழியை தரும். இந்த வாரம் பல வேலைகள் இருந்தாலும் கூட, செலவுகள் இருந்தாலும் கூட அதற்கேற்ப வருமானங்கள் என்பது இருக்கும். பெரியவர்களோடோ அல்லது உங்களோடு வயதிலே மூத்தவர்களோடு எந்த நிலையிலும் மாறுபட்ட கருத்தோ முரண்பாடோ தேவையில்லாத வாய்ச்சண்டையோ கூடாது. ஆடம்பர செலவுகளை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். உங்களுடைய குடும்பத்தார், சுற்றத்தார் அல்லது குறிப்பாக உங்களுடைய குடும்ப உறவுகளிடமும் உங்களுடைய பெற்றோர் பெரியோரிடமும் உள்ள நிலையை, அதாவது இருக்கக்கூடிய நிலையை சொல்லி இந்த வாழ்க்கையை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே தவிர பகட்டாகவோ வீண் ஜம்பத்திற்காக தேவையில்லாத விஷயங்களை சொல்வதோ தவிர்க்க வேண்டும். தந்தை வழியிலே அனுகூலங்கள் உண்டு. 9ஆம் இடத்தில் குரு பார்வை என்பது புதனின் மீது தொழில் வியாபாரத்தில மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கும். மாணவர்களுக்கும் இந்த நிலை ஒரு உச்சத்தை நோக்கிய பயணத்தை தரும். 10ஆம் இடத்தில் உள்ள சூரியன் காரணமாக அரசு வழி ஆதாயம், அதுவும் ஒரு தன லாபம், ஒரு பணப்பயன் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. 12இல் சனி பகவான் விரயச்சனியாக இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிநாதனின் நட்சத்திரமான பூரட்டாதியிலே இருக்கிறார். ஆகையினாலே வெளியூர், வெளிநாடு, வெளிவட்டார பழக்கங்களின் மூலமாக லாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. குழந்தைகளுக்கு உடல் நலம் என்பது கவனம், நிச்சயமாக கூடுதல் கவனம் தேவை. தந்தை வழி அனுகூலங்கள் இருக்கிறது. தந்தையின் மூலமாக, தந்தை வழி சொந்தங்களின் மூலமாக தன லாபம் ஏற்படுவதற்கான வழி இருக்கிறது. அன்பு நேயர்களே, 2024ஆம் ஆண்டினுடைய கடைசி இரு நாட்கள், அதாவது டிசம்பர் 30 மற்றும் 31 மற்றும் ஜனவரி 2025 துவங்கி 5ஆம் தேதி வரை இந்த நாட்கள் என்பது கலியுகம் குரோதி வருடம் மார்கழி மாதம் 15 முதல் 21 வரை குரு ரிஷபத்திலே வக்ரம், சனி பகவான் கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்று அற்புத அருள். குருவினுடைய வக்ர பார்வை என்பது கன்னி, விருச்சிகம், மகரம் ராசிகளிலே, சனியுடைய பார்வை சிம்மம், விருச்சிகம், மேஷத்திலே, செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் கடகத்தில், பார்வை துலாம், மகரம், கும்பம் ராசிகளிலே. ஆகையினாலே சனி பகவான் மற்றும் செவ்வாய் சஷ்ட அஷ்டக அமைப்பிலே இருக்கிறது. ஆகையினால் இந்த நிலைகளிலே கவனம் என்பது நிச்சயமாக தேவை. 5 ஜனவரியிலே புதன் தனுசோடு இணைந்து தனுசிலே சென்று சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை தருகிறது. சந்திரன் வாரத்தினுடைய துவக்கத்தில் 30, 31 ஆகிய நாட்களில் சூரியன் சந்திரன் அமாவாசை யோகம், இதுவும் ஒரு அற்புதம் தான். ஜனவரி 1, 2 மற்றும் 3 சந்திரன் மகர ராசியிலே நீச்ச வக்ர செவ்வாயினுடைய 7ஆம் பார்வையில், ஜனவரி 4 மற்றும் 5 சனி பகவான், சுக்கிரன், சந்திரன் இந்த மூன்றும் இணைவு மற்றும் செவ்வாய் நீச்ச செவ்வாயினுடைய வக்ர செவ்வாயினுடைய அஷ்டம பார்வையிலே புணர்ப்பு யோகமாக இதை மாற்றிக்கொள்வதற்கு அற்புதத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. திங்கட்கிழமை குரோதி வருடம் மார்கழி 15 இந்த டிசம்பர் மாதத்திலே 30/12/2024 இரவு 3:56 AM வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. இந்த நாளினுடைய நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் இரவு 11:57 வரை, பிறகு பூராடம் இரவு 11:57 வரை. திங்கட்கிழமை சித்த யோகம், சர்வ அமாவாசை, சோமாவதி அமாவாசை என்றும் சொல்வார்கள். திங்கட்கிழமையிலே அமாவாசை வருவது. இதற்கு பிரதட்சண அமாவாசை என்றும் பெயர். பிரதட்சணம் என்றாலே சுற்றி வருவது. அரச மர வேரிலே பிரம்மா, தண்டிலே விஷ்ணு, மையத்திலே சிவன் என்று இருப்பதாக ஐதீகம். ஆகையினாலே அரச மரத்தை 108 முறை மாலை 6 மணிக்கு மேல் வலம் வந்து மும்மூர்த்திகளை வழிபடுவது மிக அற்புத பலன்களை தரும். ஒரு தட்டிலே ஒரு 108 பூக்களை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு சுற்று முடிந்தவுடனும் ஒவ்வொரு பூவை போட்டு அரச மரத்தை வேண்டுவது என்பது மிக அற்புதம். சுப ஓரை என்றால் மாலை 6 மணிக்கு இதை செய்யலாம் திங்கட்கிழமை. இது தெரிந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லிக்கொண்டு இதை வலம் வருவது என்பது சிறப்பை தரும். 48 நாட்களிலே நினைத்தது நடக்கும் என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த நாள் திங்கட்கிழமை அன்று திரு நெடுந்தாண்டகம் எனும் திருமங்கை ஆழ்வாரின் பாசுரங்களை படிக்க இது ஏற்ற அமைப்பை தரக்கூடிய நாள். ஆஞ்சநேயர் ஜெயந்தி தமிழகத்திலே ஆஞ்சநேயர் பிறந்த நாளாக இது கொண்டாடப்படுகிறது. கமலா ஜெயந்தி, அதாவது அம்பாளுக்கு அவதாரங்கள் 10, அதில் ஒன்று இது கமலா. பராசக்தி வழிபாடு இந்த நாளிலே மிக அற்புதத்தை தரும். பரசு ராமரை வழிபாடு செய்த சிறப்பு பலன் தரும். அது மட்டுமல்லாமல் சுக்கிர தோஷம் ஜாதகமாக இருந்தால் அந்த ஜாதகத்திலே சுக்கிர தோஷ பரிகாரத்திற்கு இந்த நாளில இந்த வழிபாடுகள் எல்லாம் மிக அற்புதத்தை தரும். பிண்டபர் பித்ரு யாக யஜ்யத்தை செய்வது என்பது முன்னோர்களின் மூலமாக, மூத்தோர்களின் மூலமாக நலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக அமைக்கக்கூடிய திங்கட்கிழமை. அடுத்தது 31/12/2024 மார்கழி 16 செவ்வாய்க்கிழமை 2024 ஆங்கில ஆண்டின் கடைசி நாள். இரவு 3:22 AM வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. பூராடம் நட்சத்திரம் பூராடம் இரவு 12:03 AM வரை, பிறகு உத்திராடம் நட்சத்திரம் இரவு 12:03 வரை சித்த யோகம், பின்னர் பிரபல அரிஷ்ட யோகம். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, விளக்கேற்றி வழிபாடு இந்த நாளில வெற்றியை தரும். புஷ்ய சுத்தம் என்பார்கள், தெலுங்கு புஷ்ய மாத துவக்கம். அது மட்டுமல்லாமல் திரு அத்தியனம் என்று சொல்வார்கள். 100 பாசுரங்களை பெருமாளுக்கு இன்று முதல் பாடத் துவங்குவார்கள். அதாவது பகல் 10 உற்சவம் துவங்கக்கூடிய நாள். அடுத்தது புத்தாண்டு, உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு. ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு 1 ஜனவரி 2025 குரோதி மார்கழி 17 புதன்கிழமை. புதன்கிழமை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படி ஒரு புதனிலே உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு கிடைத்திருக்கிறது. இரவு 2:24 AM வரை துதியை, அதன் பின்னர் திருதியை.
நட்சத்திரம் உத்திராடம் இரவு 11:46 PM வரை, பிறகு திருவோணம். நாள் முழுவதும் ஜனவரி 1 புத்தாண்டன்று நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. ஆங்கில புத்தாண்டு சுப நாள். இந்த நாளிலே அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் செய்யக்கூடிய அற்புதம். வளைகாப்பு, பெயர் சூட்டுதல், மங்கள நீராட்டுதல் போன்ற எல்லா விஷயங்களும் செய்யலாம். இந்த நாள் மாலை வேளையிலே சந்திர தரிசனம், அதாவது மூன்றாம் பிறைக்கான ஞாபக சக்தி கூடும், திருமண அருள் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் தம்பதியரினுடைய ஒற்றுமை, பாசம், பண்பு மேலோங்கும், குழந்தை வரம் நிச்சயமாக பெற இந்த சந்திர தரிசனம் என்பது ஒரு மிக முக்கிய ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ஆகையினால் சந்திர தரிசனத்தை பார்ப்பது அற்புதம். அதன் பின்னர் விநாயகர் வழிபாடு என்பது உங்களுக்கு தடைகளை நீக்கி வெற்றிக்கான வழிகளை திறந்துவிடும். அடுத்து குரோதி வருடம் மார்கழி 18 வியாழக்கிழமை ஜனவரி 2 2025 இரவு 1:08 AM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் திருவோணம் இரவு 11:10 PM வரை, பிறகு அவிட்டம். நாள் முழுவதும் சித்தயோகம், சுப நாள். அவசிய எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். ஸ்ரவண விரதம், பெருமாள் வழிபாடு. இந்த நாளிலே ஹயக்ரீவருக்கான வழிபாடு செய்வது தொழில், கல்வி மற்றும் திருமண வரம் இவை எல்லாவற்றிற்கும் அற்புதத்தை தரும். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தை தரக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 19 வெள்ளிக்கிழமை ஜனவரி 3 2025 இரவு 11:39 PM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி. நட்சத்திரம் அவிட்டம் இரவு 10:21 PM வரை, பிறகு சதயம். சுபநாள், எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். மாத விநாயகர் சதுர்த்தி வழிபாடு, பெண் பார்க்க வரன் பார்க்க ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 20 சனிக்கிழமை ஜனவரி 4 2025 இரவு 10:01 PM வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. சதய நட்சத்திரம் இரவு 9:23 PM வரை, பிறகு பூரட்டாதி. இரவு 9:23 வரை அமிர்த யோகம், பின்னர் மரண யோகம். தனுர் மகா வியாதிபாதம் ஆகினாலே முன்னோர் வழிபாடுக்கு ஏற்ற நாளாக அமைகிறது. வியாதிபாத சிரார்த்தம், இந்த நாளில சிரார்த்தம் செய்வது முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 21 ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 5 2025 8:15 PM வரை சஷ்டி திதி, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் பூரட்டாதி 8:18 PM வரை, பிறகு உத்திரட்டாதி. இரவு 8:18 வரை சித்த யோகம், பின்னர் அமிர்த யோகமாக அமைகிறது. இந்த நாள் நகரத்தார் பிள்ளையார் வழிபாடு, பிள்ளையார் விரதம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. முருகன் வழிபாடு, சஷ்டி முருகனுக்கான உகந்த நாள். சஷ்டி வழிபாட்டிலே முருகனை வழிபடுவது என்பது உங்களுக்கு வளர்ச்சிக்கான பாதையை தரக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவை மற்றவங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.